வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கையில் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, maruthisuzukiயில் ertiga அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி maruthisuzukiயில் ertiga. எர்டிகாவில் வந்த முதல் மாடல் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மேக் பண்ணியிருக்காங்க, பதிமூணில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இருக்குது. Sky blue colour, special edition, anniversary edition சொல்லியிருக்கிறாங்க. வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட் டயரை பொறுத்தவரையில் ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். முக்கால் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. எண்பது பர்சன்டேஜ் தாராளமாக இருக்கும். ரியர் சைடு டயருமே அதே தான். அதுமாதிரி கம்பெனி வீல் கப் தான் கிடக்குது. பாடியோட ஒரிஜினல் லேயர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்டிஐ வேரியண்ட்டு, எர்டிகாவில் ஃபஸ்ட்டு எடிஷன் ஃபஸ்ட்டு வந்தது. அதனால் எல்டிஐவும் போட்டாங்க. பாருங்கள், பாடியில் எவ்வளோ ஒரிஜினல் சேஃபாக இருக்குன்னு. ஒரு சூப்பரான வண்டி. ரியரில் பார்க்கிங் சென்சார், ரிவர்ஸ் கேமராலாம் வந்துடுது. சைடு வியூவில் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு வண்டி. அனிவர்சரி எடிஷன். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை அதே தான். Anniversary edition Ertiga diesel variant வண்டி. ரியர் டயர் பாருங்கள், அதேமாதிரி ஃப்ரண்ட் டயருமே பாருங்கள். ரெண்டு டயருமே எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான வண்டி. சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஃப்ரண்ட் டோர் ரெண்டும் பவர் விண்டோ வரும். பாருங்கள், வண்டியோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்குது. டேஷ்போர்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சீட்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டி தான், ஒரு சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ரியர் டோர் பேடை பாருங்கள், அது வந்து நார்மல் விண்டோ தான், பவர் விண்டோ வராது. சீட்டு இன்டீரியர் முதற்கொண்டு எல்லாமே வெரி நீட்டாக இருக்குது. எங்கேயுமே எந்த ஒரு அரிப்போ டென்டோ எதுவும் பார்க்க முடியலை. அவ்வளோ ஒரு சூப்பரான வண்டி. இந்த மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வண்டி ஒரு சூப்பராக இருக்குங்க. இருந்து ஃபுல்லாகவே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், அங்கே தான் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தால் இன்னும் குறைச்சி வாங்கிக்கலாம். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், காண்டாக்ட் பண்ணி கொடுங்க. ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டுமே. நன்றி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.